ونصلي على رسول الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: وجوه يومئذ ناظرة إلى ربها ناظرة. وقال نبينا صلى الله عليه وسلم: إنكم سترون ربكم كما ترون هذا القمر. متفق عليه. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அவர்களுக்கென்று ஒரு முஅஜிஸாவை வைத்திருந்தான். அதுபோல சையதுல் அன்பியாவாகிய எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா எல்லா நபிமார்களும் கேட்டும் கொடுக்காத ஒரு மிக பெரும் முஅஜிஸாவான தன்னை பார்க்கக்கூடிய முஅஜிஸாவை அல்லாஹு தஆலா தந்தருள் புரிந்தான். நண்பர்களே, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பேசுவார்கள். இப்படி பேசும்பொழுது அல்லாஹ்விடத்தில் ஒரு முறை கேட்கறாங்க, ரப்பி அரினி அன்துரு இலைக், யா அல்லாஹ் உன்னை எனக்கு காட்டு, நான் உன்னை பார்க்கறதுக்காக வேண்டி என்று கூறிய பொழுது அல்லாஹு தஆலா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல சொன்னா, லன் தரானி, உன்னால் என்னால் என்னை பார்க்க முடியாது என்று கூறிய அல்லாஹு தஆலா எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சோகத்தில் இருந்த பொழுது மெஹராஜ் என்று ஒரு காரணத்தை வைத்து அல்லாஹு தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை 7 வானம் கடந்து லாமகானுக்கு சென்று தன்னை காட்டினான். நண்பர்களே, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவை பார்ப்பதற்காக தூர்மலைக்கு வராங்க. தூர்மலைக்கு வரும் பொழுது அல்லாஹு தஆலா சொல்றான், உங்க செருப்பை கழட்டிட்டு மேல வாங்க அப்படின்னு சொல்லி. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சித்ரத்துல் முன்தஹாவிலிருந்து லாமக்கானுக்கு போகும் பொழுது ஞாபகம் வருது, செருப்பை கழட்டுறாங்க. அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க செருப்பெல்லாம் கழட்ட வேணாம், அப்படியே வாங்கன்னு சொல்லி. அப்படியே போய் அல்லாஹு தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திக்கிறார்கள். அல்லாஹு தஆலா அங்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொழுகையை கடமையாக்கி கிஃப்டா ஒரு பரிசாக கொடுக்கிறார் நண்பர்களே. இது போல இன்னும் சில உரையாடல்கள் அங்க நடந்தது நண்பர்களே. இப்படி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்த்தார்கள். மற்றவர்கள் நாம் அல்லாஹ்வை பார்க்க முடியுமா என்று பார்த்தால் இந்த பூ உலகில் பார்க்க முடியாது. பூ உலகில் புறக்கண்களை கொண்டு பார்க்கிறது முடியாது, ஆனால் அகக்கண்களை கொண்டு பார்க்கலாம் நண்பர்களே. அதே கியாமத்துடைய நாளில் நாம் அல்லாஹு தஆலாவை நம்மளுடைய புறக்கண்களாக பார்க்கலாம் என்று கூறுகிறார் நண்பர்களே. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லி காட்டுகிறார்கள் நண்பர்களே, இன்னக்கும் சதரௌன ரப்பக்கும், நீங்க உங்களுடைய ரப்ப பாப்பீங்க. எப்படி பாப்பீங்க? கமா தரௌன ஹாதல் கமர், இந்த நிலாவை நீங்கள் பார்ப்பதை போல உங்களுடைய ரப்பை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லி காட்டுகிறார் நண்பர்களே. எதற்காக வேண்டி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை இந்த நிலாவை பார்ப்பது போல நீங்க பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படிங்கும் போது அத ஹதீஸினுடைய விரிவுரையாளர்கள் எழுதும் போது எழுதுறாங்க, இப்ப நிலா இருக்குது, மற்ற வஸ்துக்கள் எல்லாம் இருக்குது, அதை நீங்க பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தா ஒரு மாதிரி இருக்கும், வேற இடத்துல போய் பார்த்தா அது வேற மாதிரி இருக்கும், கிட்ட போய் பார்த்தா ஒரு மாதிரி இருக்கும், தூரத்துல இருந்து பார்த்தா ஒரு மாதிரி இருக்கும். ஆனா இந்த பூமியில இருந்து நீங்க நிலாவை பார்த்தீங்கன்னா அது நீங்க இந்தியாவில இருந்து பார்த்தாலும் அதே மாதிரிதான் இருக்கும், நீங்க அமெரிக்கா போய் பார்த்தீங்கன்னாலும் அதே மாதிரிதான் இருக்கும். அந்த மாதிரிதான் அல்லாஹு தாலாவை நீங்கள் எங்கிருந்து பார்த்தாலும் ஒரே மாதிரிதான் பார்ப்பீங்க அப்படிங்கிறது அர்த்தம் நண்பர்களே. அல்லாஹு தாலாவே நாளை மறுமை நாளிலே அல்லாஹு தாலா எல்லாத்தையும் எழுப்பிய பிறகு சுவனவாசிகள் எல்லாம் சுவனத்திற்கு போன பிறகு சுவனத்தை காமிப்பான். காமிச்சோடனே சுவனவாசிகள்லாம் அதிகமான பேர் சுவனத்தை நோக்கி போயிடுவாங்க. இன்னும் சில பேர் நிற்பாங்க. அப்ப அல்லாஹு தாலா தன்னையை காட்டுவான். அப்ப அந்த கூட்டத்தார்கள் வந்து அல்லாஹுவை பார்த்து மெய் மறந்து நிற்பாங்க. அப்ப அல்லாஹு தாலா வந்து அந்த கூட்டத்தார்கள் வந்து போக சொல்லுவான், நீங்க எல்லாம் இப்ப சுவனத்துக்கு போங்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அப்ப அந்த மக்கள்லாம் அல்லாஹுவை பார்த்த மெய் மறந்த நிலையில அப்படியே நிற்பாங்க. அப்ப அல்லாஹு தாலா சொல்லுவான், வசீகல்லதீன தகு ரப்பஹும் இலல் ஜன்னதி சுமரா, அவர்களுடைய ரப்பிலிருந்து சுவனத்தின் பக்கம் அப்படியே கூட்டம் கூட்டமாக அப்படியே அல்லாஹு தாலா இழுத்து செல்லப்படும். அப்படி அவங்கள வந்து எப்படி வந்து நரகத்துக்கு வந்து அல்லாஹு தாலா 70,000 மலக்குமார்களை கொண்டு இழுத்துட்டு வருவானோ அந்த மாதிரி அந்த ஒவ்வொரு மனிதர்களையும் அல்லாஹு தாலா இழுத்து கொண்டு சுவனத்திற்கு இழுத்து கொண்டு செல்லுவான். மலக்குமார்கள் இழுத்து கொண்டு போவாங்க. அதுக்கப்புறம் அந்த மலக்குமார்கள்னாலே ஒரு சில மனிதர்களை இழுக்கவே முடியாது. அந்த அல்லாஹ் தாலா அவங்ககிட்ட கேட்பான், நீங்க சுவனத்துக்கு போக வேண்டியதானே, எதுக்காக வேண்டி இப்படி இருக்கும் இப்படி என்னைய பார்த்துக்கிட்டே நிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது, யா அல்லாஹ், நான் உலகத்தில் வாழும் பொழுதெல்லாம் உன்னை பார்க்க வேண்டும் என்று இந்த நிலையிலேயே வாழ்ந்து விட்டேன் யா அல்லாஹ், அதனால எனக்கு இந்த சுவனமே உன்னை பார்க்கறது தான் யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி நின்றுருப்பாங்க. மலக்குமார்கள் இழுத்து பார்ப்பாங்க, முடியாது. அல்லாஹ் கிட்ட சொல்லுவாங்க, யா அல்லாஹ் இவரை எங்கனால இழுக்க முடியல அப்படின்னு சொன்னோடனே அல்லாஹு தாலா அப்போ சொல்லுவான், உஸ்லிஃபத்தில் ஜன்னத்து லில் முத்தகீன், சுவனத்தை இவர்களுக்காக வேண்டி இழுத்துவார்கள் என்று சொல்லுவான். சுவனம் இவர்களுக்காக வேண்டி சுவனம் இழுத்து கொண்டு வந்தப்படும். அதாவது அல்லாஹு தாலா இவங்களை வந்து சுவனத்துக்கு கூட்டு போறதில்லை, இவங்க இருக்கக்கூடிய இடத்தையே வந்து அல்லாஹு தாலா சுவனமா மாற்றி தந்து விடுவான் நண்பர்களே. இந்த மாதிரி அதே மாதிரிதான் அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லும்போது சொல்றான், கல்லா இன்னஹும் ரப்பிஹிம் யௌமஇதின் லமஹஜூபூன். ஒரு சிலர் இருக்காங்க, அல்லாஹு தாலா அவர்களை காட்டுவான். பூமியில் அல்லாஹு தாலாவை அவர்கள் பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. அதனால அல்லாஹு தாலா மறுமையிலே அவர்களை காட்டுவான். அல்லாஹு தாலா காட்டுவான் உங்களுக்கு. இன்னொரு சிலர் இருக்காங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க? பூமியில அல்லாஹு தாலாவினுடைய லிகாவை, அல்லாஹுவை பார்ப்பதை வெறுத்தாங்க. அதனால அல்லாஹு தாலா மறுமையில் அவங்கள பார்க்கறது வெறுத்துட்டான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் அஹப்பல்லாஹ லிகாஹு, யார் அல்லாஹுவை பார்ப்பதை விரும்புகிறார்களோ அவர்களுக்கு வந்து அஹப்பல்லாஹு லிகாஹு, அல்லாஹு தாலா அவர்களை பார்க்க விரும்புகிறான். வமன் கரிஹ லிகாஅல்லாஹி, யார் அல்லாஹுவை பார்ப்பதை வெறுக்கிறார்களோ கரிஹல்லாஹு லிகாஹு, அல்லாஹு தாலா அவர்களை பார்க்க வெறுத்து விட்டார் என்று சொல்றாங்க நண்பர்களே. இன்னும் ஒரு சிலர் வருவாங்க கியாமத்து நாள்ல, அல்லாஹு தாலா முழுமையாக அவர்கள் பாவம் செய்தவர்களாக வருவாங்க. அல்லாஹு தாலா திருமறையில சொல்லும் பொழுது அவர்களை பற்றி சொல்லி காட்டுறான். இன்னஹும், நிச்சயமாக அவர்கள், கல்லா, நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, இன்னஹும், இவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? அவர் ரப்பிஹிம் யௌம.